இந்த காலை வேளையிலே உங்களை வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று நினைத்து அவருக்கு ஏற்ற துணையை உருவாக்கியிருக்கிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் துணை இருக்கிறது. ஆனால் அந்த துணை நிமித்தமாய் பல போராட்டங்கள். நான் சொல்வது போல நடக்கவில்லையே, நான் விரும்புவது போல பேசுவதில்லையே, நான் எதிர்பார்க்கிற காரியம் என் மனைவிக்குள் இல்லையே என்று சொல்லி இன்றைக்கு அநேக குடும்பங்கள் பிரிவினைக்கும் போராட்டத்திற்கும் தற்கொலைக்கு நேராய் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு ரகசியம் ஒன்று இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு இன்றைக்கு உன் வாழ்க்கையில் ஏற்ற துணை கொடுத்திருக்கிறாருடைய நீ விரும்புகிற காரியம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு உனக்கு ஒரு மனைவியோ கணவனோ கொடுக்கவில்லை. ஏன் இப்படி ஏற்ற துணை என்று சொன்னால், ஒரு கணவனுக்குள் இருக்கிற பலவீனங்களை மனைவி பொறுப்பெடுக்காதபடி காணப்பட வேண்டும். கணவனுக்குள் இருக்கிறதான பலவீனங்களை அறிந்து புரிந்து நடக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து தாழ்மையோடு நடக்கும் பொழுதுதான் அந்த ஏற்ற துணையை கண்டுகொள்ள முடியும். எனவே இந்த நாளிலே உங்களுக்குள் கொடுக்கப்பட்ட மனைவியாக இருக்கட்டும், இல்லை கணவனாக இருக்கட்டும், விருப்பத்தின்படி தேவன் யாருக்கும் கொடுப்பதை அவர் எதை நினைத்தாரோ எதை செய்ய வேண்டும் என்று எண்ணியிருக்கிறாரோ அது ஏற்ற துணையாக கொடுத்திருக்கார். அந்த துணைக்கு நீ உதவியாக இருக்க வேண்டும் ஒழிய அதுக்கு பிரிவினை உண்டாக்கத்தக்கதான காரியம் செய்யக்கூடாது. எனவே தேவ பிள்ளையே, அருமையான சகோதரா சகோதரியே, இந்த காலை வேளையில் ஆண்டவனை பார்த்து சொல்கிறார், உன் வாழ்க்கையில குடும்பத்தில் பிரச்சனை வருவதற்கு, போராட்டம் வருவதற்கு, கலக்கங்கள் வருவதற்கு, பிரிவினைகள் ஒரு காரணம் என்ன? நான் விரும்புகிறபடி என் மனைவி நடக்கவில்லையே, நான் விரும்புகிறபடி என் கணவன் நடக்கவில்லையே, நான் சொல்வதை செய்ய மாட்டார்கள் என்கிறதான அந்த மனம் என்றைக்கு உனக்குள் இருக்கிறதோ அதுவரைக்கும் குடும்ப சமாதானம் காணப்பட. ஆனால் என் தேவன் எனக்கு கொடுக்கப்பட்ட மனைவி எனக்கு ஏற்றவளாக இருக்கிறாள் என்று என்னைக்கு நினைக்கிறாயோ அந்த குடும்பம் சமாதானமாய் சந்தோஷமாய் ஆரோக்கியத்தோடு பலத்தோடு காணப்படும். ஒருவருக்குள்ள விட்டு கொடுத்து போங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.